ஐயோ, அவனுடைய கரங்களால அவனை கொன்று விட்டா நம் மகன் ஒரு பாவின்னு சொல்லி உலகத்துல பெயர் வாங்கி விடுவான். இவனிடத்துல இருந்து நம்ம தப்பித்து ஏதோ வேற பக்கம் ஓடி போயிடணும். பரசுராமன் கண்ணுக்கு தெரிஞ்சா நம்மளை கொல்லாம விட மாட்டான். அதனால இந்த இடத்த விட்டு வேற இடம் ஓடி போயிடுவோம். ஐயோ அம்மா, ஆண்டவா, ஐயோ ஐயோ அம்மா, ஆண்டவா, ஆனா இளத்தவாட்டு வந்த மாறே அந்த மாறே, ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அம்மா, ஐயோ அண்ணா, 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 அண்ணா எந்த மாதிரி கருப்பி அண்ணா, அண்ணா மாறே, அண்ணா என்னை எப்படாவது காப்பாத்துங்க அண்ணா, அண்ணா என்னை எப்படாவது காப்பாத்துங்க, என்னை எப்படாவது காப்பாத்துங்க அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ பயமா இருக்குது, ஐயோ ஐயோ
என்ன ஆச்சுமா? என்னாச்சு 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 என்னாச்சு? என்னமாச்சு?
ஐயோ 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 அம்மா, ஐயோ
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சும்மா?
அம்மா,
அம்மா என்னாச்சு என்னாச்சு ஏமா என்னமாச்சு என்னாச்சம்மா?
தொடாத தொடாத. அம்மா, ஏன் இப்படி பயப்படுறீங்க? என்னாச்சு?
அம்மா, என் மகனாகப்பட்ட பரசுராமன் தந்தையார் சொன்ன உடனே வார்த்தை மாறாமல் தாயார் உன்னுடைய தாயோட தலைய வெட்டுடான்னு சொன்ன உடனே என்னவென்று மறுசொல் கேட்காத படிக்கு ஓடாரி எடுத்துக்கொண்டு என் மகனாகப்பட்ட பரசுராமன் என்னை வெட்டவரா அண்ணா.
ஏன் பயப்படுறீங்க? பாவம் பாவம்.
அதனால அண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்தி விடுங்க அண்ணா.
அப்படியா? டேய் தம்பிங்களா,
ஆமாண்ணா.
அண்ணா
பாருடா, வெத்த பையனு அம்மா வெட்ட வரான்.
ஆமாண்ணா அதானே.
அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாத. இதோ நாங்க வெட்டக்கூடிய இந்த வேப்பலை எல்லாம் இருக்கு இல்லையா, இத போட்டு உங்களை மறைச்சிடுறோம்.
ஆமா சரி.
நீங்க ஒண்ணும் பயந்துக்காதீங்க. போறோம்.
என் தாயே, தாயே எங்கடி இருக்கிற? எங்க இருக்கிற?
யாருங்க? வாங்க, வணக்கம்.
யாரப்பா நீங்க?
இதோ வேட்டையாடுவதற்காக வேப்பந்தலையா கட்டி நாங்க பர்ணகசாலை அமைச்சு வேட்டையாடுவதற்காக தயாராக இருக்கிறோங்க.
ஆமா ஆமா.
கவுண்டரே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படின்னா இவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தன்னை தனிமையாக ஒண்டி ஒருவனாக சார்பாக ஒரு பொம்பளை, ஒரு பெண்மணி இந்த வழியில வந்துச்சா?
பயப்படுதாங்க.
வந்துட்டாலையா?
ஏங்க அதை தூக்கி நல்லா கட்டுங்கடா, மேல கட்டுங்க.
இல்லைங்க இல்லைங்க.
ஏங்க இந்த பக்கம் யாரும் வந்தீங்க? அதான் பக்கம் அந்த பக்கம் கிழக்கு வீதி இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம் தான் ஒரு பொம்பளை வருது.
என் தாயே!
அம்மா, அம்மா ரேணுகாதேவி அம்மா, பாருங்க நீங்க
அண்ணா, அண்ணா, அவன் சென்று விட்டானா?
சென்று விட்டாரம்மா.
பயமா இருக்குதண்ணா.
பயந்து கொள்ள வேண்டாம்.
அண்ணா,
இதோ எங்கிட்ட வந்து கேட்க நாங்களோ சொல்லி விட்டோம் அம்மா, அந்த அம்மா இந்த வழியா வரல, வேற வழியா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
அண்ணா, அப்படியா?
ஆமா, நீங்க என்ன செய்றீங்கன்னா அவர் கிழக்கு திசையாக போயிருக்கிறார், நீங்க மேற்கு திசையா போயிருங்க.
சரி அண்ணா. சரி, ஆகட்டும், வரேன் அண்ணா.
பாத்து போங்க, போங்க.
ஆண்டவா, ஆண்டவா.